Assalamu alaikum and hi everyone, I'm Asma from ASMA'S KITCHEN. Welcome back to another vlog. இது ஒரு ரேண்டமான vlog தான். நோம்பெல்லாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்கும் இந்த vlog-ஐ எடுத்து வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. பாப்பா இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டே வராங்க இல்லையா, 6-7 மந்த்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் குச்சுட்டித்தனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள பார்த்துட்ருக்கிறவே கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். மற்றபடி ஷார்ட் வீடியோலாம் டெய்லிக்கும் நம்ம சேனல் அப்லோட் ஆகிட்டே தான் இருக்குது. டெய்லிக்கும் இந்த மீ டைம் சொல்லுவாங்களா, எத்தனை பேர் அதை செய்கிறீங்கன்னு ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரியல. பட் நான் யூஸ்வலாக பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒர்க் இருந்தாலும் மார்னிங் அப்படி இல்லைன்னா ஈவினிங் அந்த கேட் ஓப்பன் பண்ணி கொஞ்சம் நேரம் விண்டோ கிட்ட அப்படி இல்லைனா ஸ்டெப்ஸ் கிட்ட உட்காரும்போது கொஞ்சம் மைண்டு ரிலீஃபாக இருக்கும். பாப்பாவை வச்சுட்டு உட்காருவேன் சம்டைம்ஸ், அப்படி இல்லைன்னா நான் மட்டும் உட்காந்துட்ருப்பேன். இந்த கோழி கொட்டி அப்புறம் கோழிங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும், மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்கும் இந்த வெளியில் இருக்கிற காற்று படும்போது. ஸோ ஒரு 5 minutes, more than 5 minutes தான். அதுக்கப்புறம் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இந்த பார்சல் பார்த்திங்கன்னா கொடைக்கானல் போயிருந்தாங்க என்னோடய சிஸ்டர் ஒருத்தவங்க. அவங்க வந்து எப்போவுமே வருஷம் வருஷம் போகும்போது ஸோ அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருக்குமே ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அது அவங்களோட வழக்கம். இந்த வாட்டியும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஹல்வா இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த நீலகிரி தைலம் சொல்லுவாங்கள்ல, அந்த தைலம் வாங்கிட்டு வந்தாங்க. அது யூஸ்வலாக வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அவங்க கொடைக்கானல் போகலைனாலும் அவங்க வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. எங்கள் வீட்டில் நிறைய வந்து சைனஸ் பேஷண்ட் இருக்காங்க. சும்மானாலே கோல்டு பிடிச்சிக்கும். கோல்டு வராது அப்படின்றது தான் அதிசயம், வந்திருக்குனால அதிசயமே கிடையாது. எப்போவுமே கோல்டு இருக்கவே செய்யும். தென் பார்த்திங்கன்னா இந்த ஹல்வா இருட்டுக்கடை ஹல்வான்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்கிற பார்ட்டு மட்டும், அந்த ட்ரையாக இருக்கிற ஒரு லேயர் மட்டும் எனக்கு அவ்வளோ பிடிக்கும் சின்ன வயசுலேருந்தே. அதை மட்டும் பிச்சு பிச்சு சாப்பிட்டுட்டு ஹல்வாவை வச்சுருவேன். இந்த வாட்டி என் பையனுக்கும் இந்த ஹல்வா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தென் இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் மாதிரி இருக்கிற சாக்லேட்டு, அதுக்கப்புறம் டைரி மில்க் மாதிரி ஒரு 3 குட்டி குட்டி பீசஸ் சாக்லேட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேந்திர பழம் சிப்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் வந்து அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக ஓப்பன் பண்ணிட்டேன். Thank you so much என்னோடய அக்காவுக்கு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே வந்து கஸ்டமருக்கு பிஸ்கெட் செஞ்சு கொடுப்பேன். ஸோ நம்ம வீட்டுக்காகவும் செஞ்சிடலாம் அப்படின்றதுக்காக அதுதான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
ஆல்ரெடி இந்த பிஸ்கெட்டோட ரெசிபி பார்த்திங்கன்னா என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இல்லை ஜஸ்ட்டு ஒரே ஒரு சேஞ்சஸ் மட்டும்தான். ஸோ அதில் பார்த்திங்கன்னா நான் மில்க் பவுடர் ஆட் பண்ணியிருப்பேன். இதில் நான் வந்து மில்க் பவுடர் ஆட் பண்ணாமல் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. பிஸ்கெட்டோட பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அடிக்கடி ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி பிஸ்கெட் செஞ்சு வைப்பேன். எப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் இந்த brownie biscuit, cookies business, brownie business, அப்போத்துலேருந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்காக செய்யவே டைமே இருக்க மாட்டேங்குது. சரி இன்றைக்கி எப்படியாச்சும் செஞ்சிடணுன்றதுக்காக எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டேன். பட்டர் கூட வந்து ப்ரௌன் சுகர், அப்படி இல்லைன்னா ஜாக்ரி பவுடர் சேர்த்துட்டு மைதா மாவு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா, அவ்வளோதான். உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். பட்டர் பார்த்திங்கன்னா நல்லா ரூம் டெம்ப்ரேச்சரில் இருக்கணும். இதோட டீட்டெயில் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. பட் இப்போ என்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன்னா, பேக் ஆகிட்டு அந்த டிங்குன்னு சவுண்டு கேட்கும், ஒரு அலாரம். ஸோ அதுக்கப்புறமே நான் போய் காஃபி போட்டுருந்தேன். சரியா அதுதான் ஆஃப் ஆகிடுச்சே மைக்ரோ அப்படின்னு நினச்சி பார்த்தா, இதை காஃபி போட்டுட்டு வரத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா டைம் அந்த பெல் அடித்ததுக்கப்புறம் கூட நம்ம அந்த ஹீட்லேயே வச்சுருக்கனால பிஸ்கெட் எல்லாம் ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா கலர் ரொம்ப கொடுத்துருச்சு. கலர் வந்தாலும் பரவாயில்ல, பார்க்குறதுக்கு பட்டர் பிஸ்கெட் கடையில் வாங்கின மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்குன்னு நினச்சி லைட்டாக ஒரு ஒரு சில பிஸ்கெட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருகுன மாதிரி ஆயிடுச்சு. பட் டேஸ்ட் வைஸ் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்துச்சு. டேஸ்ட்டில் எந்த குறையும் இல்லை. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும், ஃபஸ்ட்டு லேயரில் இருக்கிற அந்த பட்டர் பிஸ்கெட்லாம் பாருங்கள், ஒரு மாதிரி கொஞ்சம் வந்து டார்க்கிஷ் கலரில் ஆகிடுச்சு. ஸோ அதெல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் க்ரோசரிலாம் வந்துருந்துச்சு ஃப்ளிப்கார்ட்லேருந்து. அவங்க எப்போவுமே இந்த மாதிரி ஸ்டெப்ஸில் வச்சுட சொல்லுவேன், அங்கேயே வச்சுட்டு போய் கிளம்பிடுவாங்க. ஸோ நம்ம இருக்கிற ஏரியாவில் அந்தளவுக்கு சூப்பர் மார்க்கெட் எதுவுமே இல்லாததுனால ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்குறது. ஸோ அதெல்லாம் அந்தந்த இடத்துல வச்சுட்டேன். குழந்தைங்க ஈவினிங் வந்ததும் அவங்க ரொம்ப நாளாக ஒரு பொருள் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காக ஆர்ட்ரு பண்ணி அவங்க அவங்க கையாலேயே பிரிக்கட்டும் அப்படின்ட்டு கொடுத்துருந்தேன். ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குன்றதை இது இவங்க ஓப்பன் பண்ணதுக்கப்புறமே நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. கிட்டத்தட்ட 2-3 மாதமாக அவங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க, கார்ட்டில் போட்டு வச்சுருந்தேன் வாங்கி தரேன் வாங்கி தரேன்ட்டு. ஸோ ஃபைனலாக அவங்களுக்கு வந்து இந்த லீவில் தான் வாங்கி கொடுத்தேன். ஸோ இதை வச்சு அவங்க விளாடிட்டுருப்பாங்க அப்படின்ட்டு. Because குழந்தைங்களுக்கு இன்டோர் கேம்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லை வீட்டில் ஆக்டிவிட்டியாக இருக்கிறதுக்கு. ஸோ இதனால அவங்களுக்கு வந்து இந்த கலர்ஸ் பாக்ஸ் வாங்கி கொடுத்தேன். இதில் மொத்தம் பார்த்திங்கன்னா 42 பீசஸ் இருக்கும். ஸோ பையனுக்கு இந்த மாதிரி ஒன்று பிங்க் கலரில், அதே மாதிரி யூனிகார்ன் வந்து பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்துருந்தேன். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. Crayons, colours, painting, sharpener, eraser, paint brush, glue gun அப்படின்ட்டு மொத்தம் 42 பீசஸ் இருக்குது. வீட்டில் இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் ஃபோனு, அப்படி இல்லைன்னா டிவி அப்படி தான் இருக்காங்க. அப்படியும் வெளியே போனாலும் சைக்கிளில் வந்து வெயிலில் ஆடுற மாதிரி தான் இருக்குது. வெயில் வந்து இப்போ வந்து நல்லா கொளுத்தி எடுக்குது. ஈவினிங் மட்டும்தான் வெளியே போகிற மாதிரி இருக்குது. ஸோ மற்ற நேரத்தில் இந்த மாதிரி ஆக்டிவிட்டி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க ஏதாச்சும் ட்ராயிங் பண்ணி அதில் கலர்ஸ் அடிச்சிட்ருப்பாங்கன்றதுக்காக இந்த மாதிரி வாங்கி கொடுத்தேன். இது வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறத்துலேருந்து அவங்க இன்ட்ரெஸ்டடாக வந்து ஏதாச்சும் ஒன்று ட்ரா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது ஃபைனலி அவள் கைக்கு வந்ததும் பாப்பாவோட முகத்தை பார்க்கணுமே, ஹாப்பினஸ்க்கு அளவே இல்லை. அவ்வளோ ஒரு வாயெல்லாம் சிரிப்பு தாங்க முடியல அவங்களுக்கு. ஸோ ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா மொட்டை மாடிக்கு கொஞ்சம் நேரம் விளையாடலான்றதுக்காக கொஞ்சமாக ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ வந்து இது tea time snacks, tea time கேக்குன்னு சொல்லுவாங்க, அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். முட்டை வந்து நல்லா பீட் பண்ணிட்டு சுகர் போட்டு அதுவும் கூட பீட் பண்ணிக்கிட்டே இருந்தால் நல்லா ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் வரும். ஸோ இந்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் பீட்டரால் தான் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். அப்படி இல்லை ஹேண்டில் விஸ்க் வச்சு பண்ணோம்னா ரொம்ப லேட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக வந்ததுக்கப்புறம் இது கூட மைதா மாவு, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் பார்த்திங்கன்னா நம்ம ஃபோல்ட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதில் வந்து கரெக்டாக 2 டீஸ்பூன் வந்து ஆயில், ரீஃபைன் ஆயில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா பேட்டர் ரெடி. ஸோ இதை நான் இன்றைக்கி ப்ரெட் லோஃபில் போட்டு தான் பேக் பண்ணி எடுக்க போகிறேன். இதை வந்து இன்னும் கொஞ்சம் கலர் அட்ராக்டிவாக இருக்கணுன்றதுக்காக கொஞ்சமாக பேலன்ஸ் கொஞ்சம் பேட்டர் வச்சு அது கூட எல்லோ கலர் சேர்த்துட்டு, ஸோ ஒரு கலராக இருக்கும் இல்லையா, மேலே ஒரு கலர் கீழே ஒரு கலர் மாதிரி இருக்கும்னு டிசைட் பண்ணி தான் நான் சேர்த்தேன். ஸோ ஒரு 30 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வந்து ஹைட்டாக ஓரளவுக்கு தான் வந்துருந்துச்சு. பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண விட இது வந்து கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. உள்ளே ஒரு கலர் மாதிரியே இருந்துச்சு. இன்னும் நல்லா வந்து கலர் சேர்த்துருந்தோம்னா நல்லா இருந்திருக்கும். ஸோ எல்லாருமே பார்த்திங்கன்னா மொட்டை மாடிக்கு போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டே பார்த்திங்கன்னா
सूरत नहीं डालूंगी जी, नहीं डालेंगे जी सूरत तुम ना।
சாய்ஸ் விளையாடிட்டு இருந்தோம். அப்படியே ராஜா ராணி அந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் கொஞ்சம் விளையாடிட்டு இருந்தோம். ஸோ என்னோடய நாத்தனார், அதுக்கப்புறம் அவங்க பசங்க, என்னோடய பசங்க, ஹஸ்பண்ட் எல்லாருமே சேர்ந்து மாடிக்கு போயிட்டு விளையாடும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த மூமெண்ட்டை நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது, அந்தளவுக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸு. எப்போவுமே இதை பண்ணிக்கிட்டே இருக்கோன்னா அது அவ்வளோவா தெரியாது. எப்போவாச்சும் ஒரு வாட்டி தான் இந்த மாதிரி விளையாடுவோம். ஏன்னா நமக்கு டைமே இருக்கிறதில்ல, கரெக்டாக இருக்கும். டே வந்து ஸ்டார்ட் ஆனால் எவ்வளோ சீக்கிரமாக நைட் வந்துடுது, வேலை பார்த்துட்டே இருக்கோம். ஸோ அன்றைக்கி இந்த மாதிரி வந்து டைம் ஒதுக்கி நம்ம குழந்தைங்களோட சேர்ந்து விளையாடும்போது ஹாப்பினஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ்.
ஸோ இந்த மாதிரி எப்போவாச்சும் மந்த்லி அப்படி இல்லைன்னா ஒரு 2-3 மந்த் அது ஒன்ஸ் தான் நம்ம இந்த மாதிரி எல்லாருமே ஒன்றா சேர்ந்து மொட்டை மாடியில் விளையாடுறது. இன்ஷால்லா இந்த மாதிரி அடிக்கடி வந்து விளையாடணுன்னு எல்லாருக்குமே ஆசை தான். அல்ஹம்துலில்லாஹ் வந்து பார்க்கலாம் ஃப்யூச்சரில் நம்ம அது இந்த நோம்பெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம். ஸோ அதுக்கப்புறம் கீழே வந்ததுக்கப்புறம் கேக்கெலாம் நல்லா ஆறி இருந்துச்சு. ஸோ அந்த கேக் பீசஸும் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டே விளையாடிக்கிட்டு இருந்தோம். மொத்தமாக வந்து விளையாடினதை விட நிறைய பேசிக்கிட்டு இருந்தோம் ஜாலியாக. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். மாஷால்லா அந்த டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான், இந்த vlog இதோட முடியுது. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான நோன்பு vlogல உங்களை அகைன் பார்க்குறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் வீட்டில் இந்த மாதிரி ஹாப்பியாக ஜாலியாக இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் மிஸ் பண்ணுறவங்களும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.